ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்ததோர் மாமத யானை, பரத்தை மறைத்தது பாருமுதல் பூதம், பரத்தில் மறைந்தது பாருமுதல் பூதம். சிவபெருமானுடைய பரிபூர்ணமான ஒரு அனுகிரகம் இந்த தினத்துல நமக்கு கைகூட்டி முதல் சிவாலயம் அன்னியூருங்கிற அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரம். அன்னியூருங்கிற பேர்ல ரெண்டு சிவாலயங்கள் உண்டு. ஒன்னு வடகரை சிவாலயம், ஒன்னு தென்கரை சிவாலயம். வடகரையில இருக்கக்கூடிய அன்னியூர் சிவாலயம் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப கொண்டாடப்பட வேண்டியது. ஒரு தீர்த்தம் ரெண்டு பேர். ஒரே ஒரு திருக்குளத்துக்குனுடைய தென்கோடிக்கு ஒரு பேர், வடகோடிக்கு ஒரு பேர். வருண தீர்த்தம், அக்னி தீர்த்தம். வருண பகவானே பிரத்யக்ஷம். இப்படி அன்னியூர்ல சுவாமி ஆபத் சகாயேஸ்வரர், உமையம்பிகை பிரகன்நாயகி பெரியநாயகி, தீர்த்தம் அக்னி தீர்த்தம், வருண தீர்த்தம், விருட்சம் எலுமிச்சை மரம். ரொம்ப அற்புதமான ஸ்தலம் இது. கிருதயுகத்துல பிரம்மாவினாலையும், திரேதாயுகத்துல ரதி தேவியினாலையும், துவாபர யுகத்துல சூரிய பகவானாலையும், கலியுகத்துல அடியார் பெருமக்கள் தன் மனைவியை இழந்து வாடக்கூடிய சுனச்சேபன்கிறவனுக்கு சுவாமி மாங்கல்ய பிச்சை இட்ட ஸ்தலமாகவும் கொண்டாடப்படக்கூடிய புண்ணிய பூமி. அப்பர் பெருமானுடைய ஒரு வாக்களை சொல்றதே, இந்த ஸ்தலத்தை காலால மிதிக்கணும்னா மிகுந்த தபோபலமும் புண்ணியமும் பெற்று இருக்கணும் அப்படிங்கிற ரொம்ப அழகா சொல்றது உண்டு. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அதற்கேற்ற ஸ்தலம் இது. தட்சிணாமூர்த்தியினுடைய ரூபத்துல இருக்கிறத மன்மதனாகப்பட்டவன் பஞ்சபானத்தை சுவாமி மேல பிரயோகம் பண்ற. மன்மதன் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான். ரதி தேவி பிரார்த்தனை பண்றான். அந்த சந்தர்ப்பத்துல ரதி தேவி இவ்வளவு அழகா இருக்காளேன்னு சூரிய பகவான் பார்த்தானா. சூரிய பகவான்கிட்ட தேஜஸ் போயிடுது. அந்நிய ஸ்திரீ அப்படி எப்படியெல்லாம் பார்க்கிறோமோ அதற்கு உண்டான பாவம் உண்டு. அம்பாள் அர்ச்சனையில ஒரு நாமாவளி வரும் லலிதா அஷ்டோத்திரத்துல. அம்பாள் ஆராதனை பண்றதே அப்படித்தான். காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசிங்கை நமஹா. மனுஷாலுடைய மனசுல காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இருக்கு. இதெல்லாம் தேவி ஜெகன்மாதா நீ நிவர்த்தி பண்ணணும்னு. ஆனா நம்ம என்னென்னலாம் பண்றோமோ அதுக்கெல்லாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டுட்டோம்னா நிவர்த்தி ஆயிடுறது. ஆனா மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கணும், அதுதான் அதுல ரொம்ப முக்கியமானது. அப்படி இங்க சூரிய பகவான் ரதிதேவிய பார்த்ததுனால தேஜஸ் போய் சூரிய பகவானா அக்னியால எரிக்கப்பட்டுட்டார். சூரியனே எவ்வளவு பெரிய அக்னி, சூரியனே எரிக்கப்பட்டுட்டார். அப்படி சூரியன் மீண்டும் உதிப்பதற்காக இந்த திவ்ய கஷேத்திரத்துக்கு வந்து சுவாமியை தான்னா பூஜை பண்ணதுனால, அவருடைய ஆபத்திலே இருந்து காத்ததுனால ஆபத் சகாயேஸ்வரர். சூரியன் ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்தினதுனால அந்த தீர்த்தத்துக்கு அக்னி தீர்த்தம். இப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. தக்ஷனுடைய யஜ்ஞத்துக்கு அக்னி பகவான் போய் இருந்ததுனால அக்னிக்கு ஏழு நாக்கு, அக்னிக்கு ரெண்டு மனைவி, ஸ்வாஹா ஸ்வதான்னு ரெண்டு மனைவி, ஏழு நாக்கு, ஹிரண்யா கனகா ரக்தா சொர்ணா சுப்ரபா அதிரக்தா பகுரூபான்னு ஏழு நாக்கு அக்னிக்கு இருக்கு. இது மூலமா தான் வாங்கிக்கிறார். அக்னி எப்படி இருக்கான்னா பஞ்சபக்திரம் திரிநேத்திரம் ச சதுர்ஹஸ்தம் திபாதகம் ஸ்வேதவர்ணம் ச வாகீஷம் அபயம் வரதம் ததா அக்ஷஹத்தஞ்ச கூர்ச்சேது தக்ஷஹத்தேஜ கூர்ச்சகம் ததானம் சர்வ பூஷாட்யாம் தியாயேத் தேவம் விசக்ஷணஹ பிந்தும் வாசம் திக்னேஜம் நாதம் வாகீஸ்வரம் ததான்னு அக்னி பகவானுடைய சிருஷ்டியில யாகாக்னிக்கு வரக்கூடிய அக்னியாகப்பட்டவர் ஆத்மாவோட பிரகாசிக்கிறார். அக்னி பகவானுடைய வேலை என்னன்னா, எந்த தேவதைக்கு நாம் இதை கொடுக்கணும், ஆகுதியை கொடுக்கணும், ஆகுதியை சமர்ப்பணம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த தேவதைக்கு கொடுக்கலாம். அவள்கிட்ட கொண்டு போய் கொடுப்பார். ஆனா பாருங்க, அக்னி பகவான் அந்த வேலையை பண்ண முடியலையா தட்சனுடைய யஜ்ஞத்துக்கு போனதுனால. அதனாலேயே சுவாமியை இங்க வந்து வழிபடுறார். இந்த க்ஷேத்திரத்துல அக்னி மீண்டும் இழந்த எல்லாவற்றையும் பெற்று ஏழு நாக்குகளையும் பெற்று ஹவிர்பாகங்கள் அளிப்பதற்குண்டான ஒரு தன்மையும் ஏற்று அனுகிரகம் புரியக்கூடிய ஒரு சன்னதியா இருக்கு. அதே மாதிரி மாங்கல்ய பிச்சைய ரதி தேவிக்கு இங்க இருக்கக்கூடிய அம்பாள் அனுகிரகம் பண்ணி கொடுத்தா. பிருகநாயகி தஞ்சாவூர் க்ஷேத்திரத்துல அம்பாள் பெரிய நாயகி பிருகநாயகி, அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல பிருகநாயகி அம்பாள். சுவாமி ஆபத் சகாயேஸ்வரர், உன்னதமான ஒரு சிவாலயம். ரொம்ப சிரமப்பட்டு தான் இங்க வந்து சேரணும், பாக்கியம் இருந்தா தான் உண்டு. அழகான சிவாலயம், நமக்கெல்லாம் வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் காக்கக்கூடிய சுவாமியா இருக்கார். இதே மாதிரியான தென்கரையில இன்னொரு அன்னியூர் இருக்கும், அதையும் இதையும் நம்ம சேர்த்துன்றப்படாது. இது பொன்னூர் அன்னியூர், அது அன்னியூர் அப்படிங்கணும். அதனால இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்துட்டு திருப்பி வெளியில போனோம்னா எப்படி அக்னியில் இட்ட பொருட்கள் சுத்தியாகிறதோ அதே மாதிரிதான் நாம சுத்தி ஆயிடுவோம் அப்படிங்கிற தன்மையோடு இருக்கக்கூடிய சிவாலயம், சுவாமியோட அனுகிரகம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா.